சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே.
சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே.
சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே.
சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே.
சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே.
சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே.
சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே.
சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே. சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல எனை விட்டவா இகல்வேலன் நல்ல கொல்லியைச் சேர்க்கின்ற கொல்லியை கால்வரை கொவ்வைச் செவ்வாய் வல்லியைப் புல்கின்ற மால்வரைத் தோள் அண்ணல் வல்லபமே.